வணக்கம், நான் Rotarian Godwin, district membership chairman, R I D three two zero six, Rotary Club of Coimbatore Downtown. என்னுடன் இணைந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளியுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் சரவணன் இங்கே இணைஞ்சிருக்காரு. எங்களுடைய assistant governor Rotarian Leema madam இங்கே எங்களோட இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி membership chairman of Vadavalli Rotarian Rajan எங்களோட இணைஞ்சிருக்காரு. எங்களுடைய ஜிஜிஆர் ரொட்டேரியன் சதீஷ், அதே மாதிரி எங்களுடைய செக்ரட்டரி ரொட்டேரியன் சஞ்சய் எங்களோட இணைஞ்சிருக்கார். ஸோ இந்த தருணத்துல வந்து டிஸ்ட்ரிக்ட் மெம்பர்ஷிப் சேர்ம சேர்மனா ரொம்ப பெருமையா எனக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பதினாலு புதிய அங்கத்தினர்களை வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளிக்கு வந்து கொண்டு வர போறாங்க. So first of all, as a district chairman, இங்கே கவர்னர் சார்பாக பிரசிடென்ட்டுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் வடவள்ளி வந்து எனக்கு ரொம்ப நாளா தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு கிளப். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ஆண்டுகள் வந்து இந்த கிளப் வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. இது வரைக்கும் பல கோடி ரூபா மதிப்புள்ள ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பல கல்வி நிலையங்களுக்கு வந்து உதவி வந்து தந்திருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய சேர்ல இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி சிறந்த பல காரியங்களை வந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ அதற்காகவும் எங்களுடைய கவர்னர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களுடைய assistant governor Rotarian Leema madam அவர்கள் வந்து சில வார்த்தைகளை சொல்லுவார். சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளியின் இந்த இன்ஸ்டலேஷன் அந்த செரிமனிக்கு இங்கே வந்து வந்து வருகை தந்திருக்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்ம சரவணன் பிரசிடெண்ட் அவர்களுக்கும், நம்ம காட்வின் சார் அவர்களுக்கு, சிங்கராயர் சார், நம்ம சஞ்சீவ் சார், எல்லாருமே இங்கே வந்து மெம்பர்ஸு, பாஸ்ட் பிரசிடெண்ட், பிரசிடெண்ட் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நியூவாக மெம்பர்ஸ் வந்து இங்கே ஜாயின் பண்ணுறாங்க. அவங்கள வரவேற்கிறோம். ரோட்டரிக்கு சர்வீஸ் நல்லா பண்ணணும். நீங்கள்லாம் சேர்ந்து சப்போர்ட்டாக, நாங்களும் சப்போர்ட்டாக இருக்கிறோம். அதேமாதிரி நம்ம governor three two zero six governor சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஏ நான் ஏஜியா இந்த கிளப்புக்கு நான் இருக்கிறது பெருமையாக இருக்குது எனக்கு. நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
போதும், அவங்க ரெண்டு பேர் பேசுகிறாங்க.
Sir, Secretary Sanjay, membership chair Rotarian Godwin, madam
A G.
A K S Lima, Doctor Lima Rose Martin madam. இந்த கிளப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கிளப் எடுத்துட்டோம்னா ஒரு ஐம்பது மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு கிளப்லையும் வந்து ஒரு பத்து முதல் பதினைந்து நண்பர்கள் வந்து ஒரு ப்ராமினெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் வடவள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லா மெம்பர்ஸும் ப்ராமினன்ட் மெம்பர்ஸ் தான். இங்கே எடுத்தீங்கன்னா இது சார்ட்டர் பிரசிடென்ட்லேருந்து இப்போ பாஸ்ட் பிரசிடென்ட் இளங்கோவன் வரைக்கும் எல்லாமே எல்லாருமே வந்து ப்ராமினெண்ட்டாக இருக்கக்கூடிய கிளப்பு. அதே மாதிரி உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் ஒன்றும் முத்தா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சரவணன் பண்ணக்கூடிய அன்னபூர்ணி அது வந்து ரொம்ப பிரமாதமா ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் நானே ரெண்டு தடவை அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒவ்வொரு ரொட்டேரியனும் அவங்களுக்கான விஷயங்களை வந்து ரொம்ப பிரமாதமா பண்றாங்க. ஸோ இந்த கிளப்ல வந்து இணைந்த அனைத்து நண்பர்களும் புது ரொட்டேரியனுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு கிளப்பை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.